நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் ஒன்று S G T paper one இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு second grade teachers appointment exam. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு இந்த தேர்வினுடைய தேதியானது தற்பொழுது மாற்றி வைக்கப்பட்டுள்ளது. ஜூலை இருபத்தி ஓராம் தேதி இந்த தேர்வானது நடைபெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தியானது கொடுத்திருக்கிறாங்க. இன்றிலிருந்து பார்த்தோம்னா கரெக்டா முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷன் பண்ணுவதற்கு இருக்குது. ஸோ இந்த முப்பத்தி எட்டு நாட்களை சிறந்த முறையில பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அரசு பள்ளியில இடைநிலை ஆசிரியராக பணியாற்றுவதற்கு ஒரு அருமையான வாய்ப்பானது உருவாக்கி தரப்படும், உருவாக்கப்படும் என்பதுதான் உண்மை. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள். ஸோ இந்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை இன்னியும் அதிகரிக்கும். ஏன்னா உங்களுக்கு ஜூலைல எக்ஸாம் வச்சு அடுத்த ரிசல்ட் போஸ்டிங்னு போடும்போது கரண்ட் வேக்கன்சி வரைக்கும் எடுத்து ஃபில் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை, கிட்டத்தட்ட காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். இருபத்தி ஆறாயிரம் பேர்கிட்ட தான் இந்த தேர்விற்கு வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பித்திருக்கக்கூடியவர்கள், விண்ணப்பம் செலுத்தியவர்கள் இத்தனை பேர் தான். ஸோ அப்ப மிக குறைவான போட்டி. இதுல நம்ம அதிகமான கவனம் செலுத்தி பயிற்சி எடுக்கிற பட்சத்துல நிச்சயமாக வெற்றியை பெற முடியும். அப்ப இந்த முப்பத்தி எட்டு நாட்கள் நம்ம செய்ய வேண்டியது என்ன? இந்த முப்பத்தி எட்டு நாட்கள்ல ஒன் பை ஒன்னா நம்ம ப்ராசஸ் பண்ணும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய மதிப்பெண்ணை அதிகரிக்க முடியும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய வெற்றியை உறுதி செய்ய முடியும். உங்களுக்கான சிலபஸ் சொல்லி பார்க்கும் பொழுது தமிழ், இங்கிலீஷ், மேத்தமெட்டிக்ஸ், சரிங்களா, மேக்ஸ் கம்பல்சரி, அதே மாதிரி சயின்ஸு கம்பல்சரி, சோசியல். ஸோ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் மார்க் தான். தமிழ்ல முப்பது மார்க் கேட்குறாங்க, எல்லாத்துலேயுமே முப்பது முப்பதுன்னு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ இந்த ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ல நம்ம ஹண்ட்ரட் ப்ளஸ் வச்சிருக்கணும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில நான் சொல்றேன். ஸோ அடுத்த வினாத்தாள்கள் அமைப்பு இதை பார்த்துட்டு தான் நம்ம கட் ஆஃப் சொல்லுவோம். குறைந்தது நூறுக்கு மேலேங்கிறத எடுத்துட்டோம்னா நம்ம ஒரு சேஃப்டியா இருக்கிறோம்ங்கிறது தான். ஸோ அப்ப இதுல முழு மதிப்பெண் பெறுவதற்கு நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு இடர்பாடாக இருக்கக்கூடிய பகுதின்னு வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் நிறைய ஆசிரியர்களுக்கு இருக்கக்கூடியது அறுபது மார்க். அது மட்டும் இல்லாம அடுத்து சில பேருக்கு சோசியல் ப்ராப்ளமா இருக்கும், சயின்ஸ் ப்ராப்ளமா இருக்கும். ஆனா பேசிக்கா வந்து பார்த்தோம்னா இங்கிலீஷ் அண்ட் மேக்ஸுங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு இடர்பாடு இந்த அறுபது மார்க். மீதி இருக்கக்கூடிய தொண்ணூறு கொஸ்டின், இந்த தொண்ணூறு கொஸ்டின்ல நம்ம எண்பது கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா எளிமையாக போட்டுடலாம், சரிங்களா. எளிமையாக எண்பது கொஸ்டினுக்கு நம்ம மதிப்பெண் எடுப்பதற்கு வழிமுறைகளை நம்ம நினைச்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு சப்ஜெக்டுக்குமே நம்ம Question Bank கிரியேட் பண்ணியிருக்கோம். கடைசி நேரத்துல திருப்புதலுக்காக, சரிங்களா, திருப்புதல் பகுதியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், திருப்புதல் தேர்வாக வினா வங்கி நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வினா வங்கியை நீங்க பயன்படுத்துகிற பட்சத்துல உங்களுக்கு இனியும் அதிகப்படியான மதிப்பெண்களை நீங்க பெற முடியும். கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் லைன் பை லைனா நீங்க என்ன செய்யணும், கொஸ்டின் பேங்கை யூஸ் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு பாடத்தையுமே நீங்க படிச்சிருக்கணும். அடுத்து ஒரு சில சப்ஜெக்டுக்கு நீங்க சோசியலா இருக்கட்டும், அதே மாதிரி தமிழா இருக்கட்டும், இங்கிலீஷா இருக்கட்டும், ஸோ ஒரு சில சப்ஜெக்டுக்கு லெவன்த்து அண்ட் டுவெல்த்தோட போர்ஷன் பாடங்களை நீங்க என்ன செய்யணும், படிக்க வேண்டியது இருக்கும். லெவன்த் அண்ட் டுவெல்த்தோட பாடத்தை இந்த சப்ஜெக்டுக்கு நீங்க ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். மற்றதை நீங்க டென்த்து வரைக்கும் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க வேற என்ன பண்ணணும், இறுதி கட்ட திருப்புதலுக்கு நீங்க தயாராகிக்கோங்க. இந்த திருப்புதலுக்கு ஒவ்வொரு பாடங்கள் வாரியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பனிரெண்டாயிரம் வினா விடைகள் நம்ம தயார் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? இந்த பனிரெண்டாயிரம் வினா விடைகளும் உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க கிளியர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அது போக முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி, சரிங்களா, முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதியை நீங்க பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். சோ முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதின்னு சொல்லி பார்க்கும் பொழுது டிஎன்டிஇடில கேட்டிருக்கக்கூடிய வினாக்கள். சோ இதுல பேப்பர் ஒன்னுல வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பனிரெண்டு செட்டு கொஸ்டின். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் டூல பேப்பர் ஒன்னுல பன்னெண்டு செட்டு கொஸ்டின் வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பேப்பர் டூ எடுத்துக்கிற பட்சத்துல சயின்ஸ் அண்ட் மேக்ஸ், சரிங்களா, சயின்ஸு மேத்தமெட்டிக்ஸ். ஸோ இதுல பதிமூணு செட்டு கொஸ்டின் வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பேப்பர் டூ எடுத்துக்கிற பட்சத்துல சோசியல்ல வந்து பன்னெண்டு செட்டு கொஸ்டின், சரிங்களா. டோட்டலா வந்து நம்ம பார்த்தோம்னா முப்பத்தி ஏழு செட்டு கொஸ்டின், சரிங்களா. கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர், ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர். ஸோ இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஃபுல் மாடலா இருக்கக்கூடிய இந்த கொஸ்டினை அடிச்சு பாருங்க. அதுக்கு போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வினா விடைகள் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம்.
போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வினா விடைகள் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம்.
ஸோ இந்த பன்னெண்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சரை நீங்க பயன்படுத்துற பட்சத்துல உங்களுக்கு பாடத்தினுடைய தகவல்கள் முழுவதுமா கிடைச்சிரும்.
ஸோ இந்த பன்னெண்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சரை நீங்க பயன்படுத்துற பட்சத்துல உங்களுக்கு.
மதிப்பெண்ணை நம்ம என்ன செய்ய முடியும், அதிகப்படுத்த முடியும். அதற்கான வழிமுறையை தான் இங்க கொடுத்திருக்கோம். ஸோ இந்த முந்தைய ஆண்டு வினாவிடை, பாடம் வாரியாக வினா வங்கி எல்லாமே நம்ம கொரியர் மூலமும் சரி பிடிஎஃபாவும் சரி நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதை முழுமையாக பயன்படுத்தி இந்த முப்பத்தி எட்டு நாட்களை நீங்க சிறந்த முறையில பயன்படுத்துங்க. இது போக ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு செட்டு நம்ம கொடுக்குறோம். ஸோ அதையுமே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவிற்கு வழிமுறைகளை உருவாக்கியிருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்தி இந்த நாட்கள்ல உங்களை நீங்கள் தயார் செய்து அரசு பணியை உரித்தாக்கிக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்து பயணியுங்கள். நன்றி நண்பர்களே.